வணக்கம். இறைத்தேடி சேனலில் நாம் இன்றைக்கி பார்க்க போகிற கோவில் என்னென்னா, chengalpattu இல் இருந்து சுமார் இருபது கிலோமீட்டர் தொலைவில் அமைந்த Arasarkovil Sundara Mahalakshmi சமேத கமல varadarajar perumal திருக்கோவில். இந்த கோவிலோட சிறப்பு என்னன்னா, தாயார் வலது காலில் ஆறு விரல் கொண்டு பத்மாசனத்தில் அமர்ந்து பக்தர்களுக்கு காட்சி அளிக்கிறார். இந்த கோவிலில் varadarajar perumal ஸ்ரீதேவி பூதேவியுடனும் மேற்கு பார்த்த திசையில் நின்ற திருக்கோலத்தில் காட்சி தருகிறார். கோயில் உள் நுழைந்தவுடன் பலிபீடத்தை அடுத்து கருடன் பெருமாளை நோக்கி தனி சன்னதியில் உள்ளார். பெருமாள் சன்னதியின் இருபுறமும் ஆண்டாள் மற்றும் மகாலட்சுமி தனி சன்னதியில் கிழக்கு நோக்கி அழகிய திருக்கோலத்தில் அருள் புரிகின்றனர். பிரம்மா தனக்கு ஏற்பட்ட சாபம் தீர வேண்டும் என்றால் மண்ணாளும் அரசனும் பெருமாளும் ஒரே நேரத்தில் தரிசிக்க வேண்டும் என்பது விதி. பிரம்மா அதற்காக பூலோகம் வரும்போது இந்த பாலாற்றங்கரையில் ஜனக மகாராஜாவும் பெருமாளும் ஒரே நேரத்தில் காட்சி கொடுத்தார்கள். அவர்கள் இருவரையும் வணங்கி பிரம்மா சாபம் நீக்க பெற்றார். பெருமாளின் உத்தரவால் இங்குள்ள பாலாற்றங்கரையில் மண் எடுத்து காஞ்சியில் யாகம் செய்து காஞ்சியில் வரதராஜரை தரிசித்தார். அதனால் இங்கு உள்ள பெருமாள் காஞ்சி வரதராஜருக்கும் முந்தைய பெருமாளாவார். முன்னொரு காலத்தில் மகாபலி சக்கரவர்த்தி வாமன பெருமாளுக்கு மூன்றடி நிலம் தானம் வழங்க கெண்டியில் நீர் எடுத்தபோது அசுரகுரு சுக்கிராச்சாரியார் வண்டு உருவம் கொண்டு அந்த நீரை தடுத்தார். வாமனர் தர்ப்பை புல்லால் வண்டை குத்த சுக்கிராச்சியார் அதிலிருந்து விலகினார். தானம் கொடுக்க வந்ததை தடுத்த சாபம் நீங்க sukran இங்குள்ள சுந்தர மகாலட்சுமி தாயாரை வணங்கி சாபம் நீங்க பெற்றார். இந்த sundaramahalakshmi தாயார் சுக்கிர சக்தியுடன் வலது காலில் ஆறு விரல் கொண்டு பத்மாசனத்தில் இரு கால்களையும் மடக்கி அமர்ந்த கோலத்தில் காட்சி தருகிறார். நான்கு கரங்களுடன் அபய வரத ஹஸ்தத்துடன் மேல் இரு கரங்களில் தாமரை மலர் ஏந்தி அருள் செய்கிறார். அனைத்து அறுபத்தி நான்கு lakshmi வடிவங்களின் தாயாக விளங்குவதால் இந்த மகாலட்சுமி ஆதி மகாலட்சுமி ஆவார். தாயார் சன்னதியின் கோமுகம் குபேர கோமுகம் என்றும் அனைத்து வளங்களும் அருளும் என்றும் நம்பப்படுகிறது. இந்த கோவிலோட சிறப்பு பலன் என்னன்னா, வெள்ளிக்கிழமை சுக்கிர உரையில் மகாலட்சுமி தாயாரை வணங்க அனைத்து செல்வங்களும் கிடைக்கும். வெள்ளிக்கிழமை sukran இங்குள்ள தாயாரை வணங்குவதாக ஐதீகம். சுமார் ஆயிரம் ஆண்டுகளுக்கு மேல் பழமை வாய்ந்த இக்கோவில் காலை ஏழு மணி முதல் பன்னிரெண்டு மணி வரையும், மாலை நான்கு மணி முதல் ஏழு முப்பது மணி வரையும் திறந்திருக்கும். வெள்ளிக்கிழமை காலை ஆறு மணி முதல் எட்டு மணி வரை சிறப்பு பூஜை நடைபெறும். இத்திருக்கோவில் chennai யிலிருந்து chengalpattu பரனூர் டோல்கேட் தாண்டி சுமார் இருபது கிலோமீட்டர் தொலைவில் படாளம் கூட் ரோட்டில் இருந்து சுமார் ஏழு கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது. chennai யிலிருந்து எழுபது கிலோமீட்டர் தூரத்தில் அமைந்த பசுமை வாய்ந்த வயல்வெளிகளுடன் நிறைந்த அழகிய திருக்கோவில். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறுபடியும் இறைத்தேடி சேனலில் மற்றொரு கோவிலோட உங்களை நாங்கள் சந்திக்கிறோம். நன்றி.